பிரபல நடிகரும் தென்னிந்திய நடிகர் சங்க பொதுச் செயலாளருமான விஷாலுக்கும் நடிகை சாய் தன்ஷிகாவுக்கும் எளிமையான முறையில இன்னைக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. அவங்களோட நிச்சயதார்த்த புகைப்படம் சோசியல் மீடியால வைரலாகி இருக்கு. விஷால் இப்போ ரவியரசு இயக்கத்துல மகுடம் அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இது அவரோட முப்பத்தி ஐந்தாவது படம். நாற்பத்தெட்டு வயதாகிற நடிகர் விஷாலுக்கு எப்போ திருமணம், இந்த கேள்விக்கான பதிலுக்காக திரையுலகமே ஆவலோட காத்திருந்துச்சு. ஆனாலும் நடிகர் சங்க கட்டடம் திறந்த பின்னாடி தான் திருமணம் அப்படிங்கிறதுல விஷாலும் உறுதியாக தான் இருந்தார். இந்த நிலையில சென்னையில நடந்த ஒரு பட விழாவில் வச்சு நடிகை சாய் தன்ஷிகாவை காதலிக்கிறதாவும் ரெண்டு பேரும் ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதி, அதாவது இன்னைக்கு திருமணம் செய்துக்க போறதாகவும் சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தார். இப்போ நடிகர் சங்க கட்டடம் முழுமையடையாத நிலையில சொன்னபடி திருமணம் செய்துக்குவாரா மாட்டாரா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. சமீபத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சியில இது சம்பந்தமா கேட்கப்பட்ட கேள்விக்கு ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதி நல்ல தகவலை சொல்லுவேன் அப்படின்னு விஷால் பதில் கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கும் போதுதான் சென்னை அண்ணா நகர்ல இருக்கிற விஷாலோட வீட்டுல திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. இந்த நிகழ்வுல இரு வீட்டார், நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் கலந்துட்டு இருக்காங்க. இந்த ஜோடிக்கு இப்போ திரையுலகத்துல இருக்கிறவங்களும் ரசிகர்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க.